வணக்கம் நண்பர்களே, நான் Arumugasamy. இரண்டு நாளைக்கு முன்னாடி சங்கரன்கோவில் பகுதிக்கு போயிருந்தேன். அப்போ போகவும் பார்த்தீங்கன்னா அந்த பகுதி முழுக்கவே வந்து ஒரு ஃப்ளெக்ஸ் வந்து வச்சிருக்காங்க. அதாவது காவல்துறையால் படுகொலை செய்யப்பட்ட முருகனுக்கு வந்து நீதி வேணும் அப்படின்னு சொல்லி ஃப்ளெக்ஸ் வந்து வச்சிருக்காங்க. சரி, இது என்னடா நியூஸ்ன்னு சொல்லி நியூஸ் சேனல்லையோ யூடியூப்லேயோ எல்லாமே பார்த்தா இதை பற்றி நியூஸ் வந்து எங்கேயுமே பெரும்பாலும் வந்து இல்லை. ஒரு ஒரு யூ ஊடகமோ ரெண்டு ஊடகமோ பற்றி தான் இதை பற்றி பேசியிருக்காங்க. சரி, என்னன்னு விசாரிப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சங்கரன்கோவில் பகுதி, சங்கரன்கோவில் பக்கத்தில் வந்து vadakkuputhoor அப்படின்னு ஒரு கிராமம், மெயின் ரோட்டில் புளியங்குடி ரோட்டில் இருக்குது. அந்த பகுதியை சேர்ந்த ஒரு நபர், அவர் பேர் வந்து முருகன். கிட்டத்தட்ட அவருக்கு வந்து முப்பத்தேழு வயசு ஆகுது. அவர் வந்து ஒரு வேன் டிரைவர், சொந்தமாக ஒரு வேன் வச்சிருக்காரு. அதில் டிரைவராக வச்சு அவர் பிழைச்சிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு மனைவி இருக்கிறாங்க, ரெண்டு பெண் குழந்தை, ஒரு ஆண் குழந்தை இருக்குது. சின்ன குழந்தைங்க எல்லாமே வந்து இப்போ சம்பவம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த சிவராத்திரி அன்னைக்கு எல்லாருமே சிவன் கோயிலுக்கு போகிறாங்க. அப்போ ஒரு குரூப் வந்து வேனை வாடகைக்கு அமர்த்திருக்காங்க. அந்த முருகன் அவருடைய வேனை வந்து வாடகைக்கு அமர்த்திருக்காங்க. அப்போ இங்கே உள்ள சிவன் கோயில்கள்லாம் வந்து யாத்திரை போகிறாங்க. போகும்போது அவருடைய வேன் வந்து ரிப்பேர் ஆகிட்டு அப்போ அவருடைய நண்பரோட வேனை வந்து அவர் எடுத்துட்டு வாடகைக்கு ஓட்டுறாரு. ஓட்டும் போது சங்கரன்கோவில் நகரத்துக்குள்ள அந்த வேன் போகும்போது அங்கே வந்து பெரிய டிராபிக் ஜாம் வந்து இருக்குது. அப்போ சங்கரன்கோவில் பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் அசம்பிளி அப்படின்னு சொல்லி ஒரு லாட்ஜ் இருக்கு இல்லையா, எல்லாத்துக்கும் அங்கே பகுதியில் உள்ளவங்களுக்கு தெரியும். ஒரு மூணு முக்கு கிராசிங். அது வந்து அந்த பகுதியில் வந்து போகும்போது அதுக்கு முன்னாடி போய்கிட்டு இருக்க ஆட்டோ மேலே வந்து இந்த வேன் வந்து மோதிருச்சு. மோதும் போது அந்த ஆட்டோ டிரைவருக்கும் இந்த வேன் டிரைவர் முருகன் இவருக்கும் வந்து ஒரு வாக்குவாதம் நடந்துகிட்டு இருக்குது. அப்போ அந்த பகுதியில் வந்து ஒரு டிராபிக் ஜாம் ஆகுது. முன்னாடி பின்னாடி நிறைய வாகனங்கள் வந்து பிரேக் ஆகி நின்றுகிட்டு இருக்கு. அப்போ காவல்துறையினர் வராங்க. வரும்போது வந்து ஒரு முருகன் வந்து ஆட்டோ டிரைவரோட விவாதம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது உடனடியாக வந்து இந்த காவல்துறையினர் வந்து இவரை வந்து தாக்குதல் நடத்துறாங்க. இந்த முருகன் மேல வந்து தாக்குதல் நடத்துறாங்க. வேனுக்குள்ளே வந்து தாக்குதல் நடத்தி அவரை வந்து அப்புறப்படுத்துறாங்க. அந்த இடத்துல இருந்து அப்புறப்படுத்துறாங்க. அப்போ தாக்குதல் நடத்தும் போது வந்து அந்த வேனுக்குள்ள இருந்த ம நபர்கள், அந்த ஆஃபர் போயிருந்தாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து தப்பிச்சு ஓடுறாங்க. ஏன்னா காவல்துறை வந்து ஒரு இடத்துல வந்து தாக்குதல் நடத்துங்கும் போது அந்த இடத்துல வந்து மக்கள் யாருமே நிற்க மாட்டாங்க. பதட்டத்தில் ஓடுறாங்க. கடுமையாக தாக்குதல் நடத்திருக்காங்க. இந்த முருகன் மேலே வந்து கடுமையாக தாக்குதல் நடத்திருக்காங்க. அவர் வந்து பேச்சு பூச்சி இல்லாமல் நினைவு தப்பிடுச்சு. அப்போ அவர் காவல்துறை வந்து அந்த வாகனத்தை வந்து அப்புறப்படுத்தி எடுத்துக்கிட்டு போகும்போது ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகிறாங்க. அவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்து அங்கே வந்து அவருக்கு பேச்சு மூச்சு எதுவுமே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு ரிலேஷன் எல்லாம் வர்றாங்க, அவங்களுக்கு தகவல் கொடுக்குறாங்க, ஹாஸ்பிட்டல் கொண்டு போகிறாங்க. அவங்க வந்து ஏற்கனவே வந்து இறந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனடியாக அவங்க உறவினர்கள் எல்லாமே, அது வந்து பக்கத்தில் தான் அந்த ஊர் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது இந்த vadakkuputhoorங்க ஊர் வந்து. அவங்க உறவினர்கள் எல்லாமே ஒரு நூறு நூற்றுக்கு மேற்பட்டவர்கள் வந்துட்டாங்க. அந்த வேனோட அந்த பாடியை கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷனில் போட்டாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போட்டு போஸ்ட்மார்ட்டம் பண்ண விட மாட்டோம், நீங்க எங்க முருகனுடைய தாக்குதலுக்கு எங்களுக்கு நீதி வேணும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து போ போராட்டம் நடத்துறாங்க. வந்து ஹை கிரவுண்ட் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் செய்யப்பட்டிருக்குது. அங்க பிரேத பரிசோதனை வந்து நடத்திருக்காங்க. அதோட இந்த தாக்குதல்ல வந்து பாதிக்கப்பட்டு இறந்த அந்த நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அதான் அந்த இடத்துல வந்து முக்கியமான இடம். அது வந்து தேவேந்திர குல வேளாளர் அந்த சமூகத்தை சேர்ந்த நபர். அதாவது அந்த சங்கரன்கோவில் தொகுதியை பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ தொகுதியில தனி தொகுதி, ராஜபாளையம் தொகுதி தனி தொகுதி. அதோட இப்போ நடந்துட்டு இருக்க அந்த பாராளுமன்ற எலெக்ஷன் வந்து அறிவிச்சிருக்காங்க இல்லையா, இது வந்து தென்காசி தொகுதியில வருது. தென்காசி தொகுதி வந்து ஒரு தனி தொகுதி. அப்ப இங்க வசிக்கக்கூடிய மக்கள்ல பாத்தீங்கன்னா தேவேந்திர குல வேளாளர் அந்த சமூகத்தை சேர்ந்த மக்கள் வந்து பெரும்பான்மையா வசிக்கக்கூடிய பகுதி. தமிழகத்துல மற்ற பகுதியை விட இந்த தொகுதியில வந்து பெரும்பான்மையா வசிக்கக்கூடிய ஒரு பகுதி தான் இந்த சங்கரன்கோவில் பகுதி. அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாமே வந்து எடுத்திருக்கிறாங்க. அவங்கள அந்த காவலர்கள் வந்து அவரை தாக்குறது வந்து எல்லாமே ஃபுட்டேஜில் வந்து இருக்குது. அதுக்கு முன்னாடி அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆதாரங்கள் இருக்குது. இதுல வந்து அந்த சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து இப்போ போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து நீதி வேணும், இது வந்து காவல்துறையினால் தாக்குதல் நடத்தி படுகொலை செய்யப்பட்டதுன்னு சொல்றாங்க. அதாவது காவல் நிலைய படுகொலை கிடையாது, இது வந்து பப்ளிக்லேயே அடிச்சு காவல்துறை மூணு காவலர்கள் வந்து தாக்குதல் நடத்தி அவரை கொலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த கா அந்த மூணு காவலர்கள் மேல வந்து கொலை வழக்கு பதிவு பண்ணும். இது வரைக்கும் இப்போதைக்கு வந்து தாக்குதல் நடத்தினதா பதிவு பண்ணியிருக்காங்க. அது யார் நடத்துனாங்கன்னு சொல்லி பேரெல்லாம் வந்து அடையாளப்படுத்தவே இல்லை, அடையாளம் தெரியாது. மூணு காவலர்கள் போட்டிருக்காங்க. இந்த வழக்கையும் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி வன்கொடுமை ஆக்டு கீழே வந்து பதிவு பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது அந்த மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் மக்களுக்குன்னு சில பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து நம்முடைய அரசியலமைப்பு சட்டம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அந்த சட்டத்துக்கு கீழே, வன்கொடுமை சட்டத்துக்கு கீழே வந்து எங்களுக்கு வழக்கு பதிவு செய்யணும். அதுக்கான இழப்பீடுகள் வந்து நாங்கள் எங்கே வாங்கணுமோ அங்கே வாங்கிக்கிடுவோம். இது போக தமிழக அரசாங்கம் அந்த அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு வந்து ஒருத்தருக்கு வேலை கொடுக்கணும், ஐம்பது லட்சம் ரூபா வந்து நஷ்டஈடு கொடுக்கணும் அப்படிங்கிறது வந்து ஒரு கோரிக்கையாக வச்சிருக்காங்க. இது அந்த அவருக்கு மே உடம்புல வந்து நிறையா தாக்குதல் நடத்தி காயங்கள் இருக்கு. இடது தோள்பட்டையிலிருந்து கீழே வரைக்கும் கா தாக்குதல் நடத்தின காயங்கள் இருக்குன்னு சொல்றாங்க. நான் அவர் அவர் வந்து மது அருந்த மாட்டார் அப்படின்னு சொல்லி அந்த பகுதி மக்கள் வந்து சொல்றாங்க. அதெல்லாம் அவர் எந்த வகையில வந்து அவர் இறக்க வாய்ப்பே இல்லை. முழுக்க முழுக்க வந்து காவல்துறையினருடைய தாக்குதலால தான் அவர் வந்து இறந்திருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வரிசையாவே வந்து தென்காசி திருநெல்வேலி மாவட்டத்திலையும் இந்த மாதிரி தாக்குதல்கள் வந்து தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் மேல வந்து நடந்துகிட்டே இருக்கு. சமீபத்துல கூட பாத்தீங்கன்னா கல்லிடைக்குறிச்சியில பல்லு புடுங்கின கேஸ்லாம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் பாதிக்கப்பட்டாங்க. அந்த மாதிரி புளியங்குடியில இந்த மாதிரி தாழ்த்தப்பட்ட பழங்குடியினர் வந்து ஒருவர் வந்து ரெண்டு கொலை இந்த மாதிரி காவல்துறை கஸ்டடியிலே நடந்திருக்குது. இப்போ இது மூணாவது சம்பவமா நடந்துகிட்டு இருக்குது. இந்த மாதிரி தொடர்ச்சியா இந்த மக்கள் மேல வந்து தொடர்ச்சியா வந்து தாக்குதல் நடத்தப்பட்டு அவங்க வந்து கேட்கறதுக்கு யாருமே இல்லாத அளவுக்கு ஆயிட்டாங்க. ஏன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தலைவர் எம்எல்ஏ பார்த்தீங்கன்னா அவருடைய சமுதாயத்தை சேர்ந்தவர் தான், ஆனா ஆளுங்கட்சியை சேர்ந்தவர். இதோட வந்து இந்த சமுதாயம் வந்து இப்போதைக்கு வந்து எங்க இனத்துல வந்து வெளியேற்றிருங்க அப்படின்னு சொல்லி இந்த அரசியல் தலைவர்கள் எல்லாருமே உங்களுக்கு வந்து கோரிக்கை வச்சு ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது இந்த எஸ்சி எஸ்டி ஆக்டுக்குள்ளே நாங்கள் இல்லை, நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்டவர்கள் கிடையாது, நாங்கள் வந்து அதுல இருந்து அந்த பட்டியலிருந்து எங்களை வெளியேற்றுங்கன்னு சொல்லி அந்த அரசியல் கட்சி தலைவர்கள் நிறைய பேர் இதுக்கு கோரிக்கை வச்சிருக்காங்க. அதனால கூட வந்து அந்த இதில் வழக்கு பதியாமல் இருக்கலாம். அப்படி இருந்தா கூட வந்து இப்போதைக்கு அவங்களுக்கு அந்த பாதுகாப்பு வந்து எஸ்சி எஸ்டி ஆக்டுக்குள்ள தான் இருந்துகிட்டு இருக்குது. அவங்க இன்னும் பட்டியல் நிலத்துல வந்து வெளியேறல. அதனால தொடர்ந்து இந்த ப சட்டம் அப்படிங்கிறது அவங்களுக்கான பாதுகாப்பாக இருந்துகிட்டு இருக்குது. தொடர்ந்து அந்த சட்டத்தில் அவங்களுக்கு வந்து வழக்கு பதிவு பண்ணி அந்த காவலர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் வந்து தொடர்ந்து போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்காங்க. இதை பத்தி போதிய வீடியோக்கள் எதுவுமே இல்லை, யாருமே இதை பத்தி அதிகமா பேசல, நிறைய பேர் பேச. இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஏடிஎம்கே ஆட்சியில இதே மாதிரி காவல் நிலையத்துல ஒரு படுகொலை நடந்தது சாத்தான்குளத்துல. அவங்களுக்கு ஒரு நீதி, எங்களுக்கு ஒரு நீதியா அப்படின்னு சொல்லி இந்த மக்கள் வந்து கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இதுல அந்த பகுதி மக்கள் கூட வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துட்டு இருக்கலாம். இதை பத்தின உண்மை நிலவரத்தை அந்த பகுதி மக்கள் மற்ற எல்லாருமே தெரிஞ்சவங்க இந்த வீடியோவோட கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.